இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாப்பாவெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புகிற பிறகு நான் என்ன ஒர்க் பண்ணுறேங்கிறத ஒரு ஒன் டே விலாக் மாதிரி தான் எடுத்திருக்கேன். என்னோட சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். இன்றைக்கி மண்டேனால மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சுக்கு வந்து வெரைட்டி ரைஸ் மாதிரி பண்ணி கொடுத்து அனுப்பிட்டு மீனுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். மீன் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு வரல.
அதனால் சரி நம்ம வீட்டில் தான் நிறையா முருங்கைக்காய் கிடைக்கே, முருங்கைக்காய் கூட்டு வச்சு பருப்பு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் பறிக்க வந்திருந்தேன். பாருங்கள், மரம் ஃபுல்லாகவே முருங்கைக்காய் தான். இது நாட்டு முருங்கைக்காய், அதனால் கட்டை கட்டையாக கிடக்கும். எல்லாம் கீழே தாழ்ந்து நம்ம பறிக்கிற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் ரெண்டு மரம் இருக்குது. ரெண்டு மரம் ஃபுல்லாகவே நிறைய காய்ச்சி கிடக்கு. சேல் பண்ணலான்னு பார்த்தா இப்போ எல்லா இடத்துலையும் நிறைய காய்க்கிறனால விலை போகாது. சரி நம்ம வீட்டுக்கே யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிப்போம். காஞ்சி பாதி போகும், பக்கத்தில் பறிக்கிறவங்க பறிப்பாங்க, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்போது இன்றைக்கி சரி கூட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி முருங்கைக்காவை தான் வந்து பறிச்சிட்ருக்கேன்.
இவ்வளோ தான் கொஞ்சமாக வந்து காய் பறிச்சுட்டு வந்துட்டு இனி இதை கட் பண்ணி கூட்டு வைக்கணும். பறிக்க போக முன்னாடியே அடுப்பில் வந்து பருப்புக்கு வந்து அவிய போட்டுட்டு போயிருந்தேன். இன்னும் கொஞ்சம் அவிய வேண்டியது இருக்குது. அதை
குட்டியை வந்து இப்போ அங்கன்வாடிக்கு தான் அனுப்பிட்டுருக்கேன். அங்கே போயிட்டுருக்கானா, பக்கத்து வீட்டு அக்கானால அவன் வந்து போக ஆரம்பிச்சிட்டான். அதனால் அவங்களும் கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது இப்போ லன்ச் டைம் முடிஞ்ச உடனே அவன் வீட்டுக்கு வர சொல்கிறான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. அதுக்கு தான் இப்போ வீராவை கூப்பிட போயிட்டுருக்கேன். அந்த எல்லோ கலரில் இருந்தால் தான் எங்கள் ஊர் கோயில். ஆகஸ்ட் மாதம் கோயில் கூட வரும். இப்போ வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் இதுதான் வந்து இப்போது எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி. ஸ்கூலுக்கு நடந்து வந்தாச்சு. எல்லா பிள்ளைகளும் தூங்குது, இவன் மட்டும் தூங்க மாட்டேன்னு இருக்கான்னு டீச்சர் அங்கே வச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அவனையும் கூட்டிகிட்டு மறுபடியும் வ வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுட்டேன். இடுப்பில் தான் இருந்துட்டு இருந்தான். அவனுக்கு வந்து ச சப்பல் போட்டோன்னே கீழே இறங்கி நடக்கணும், இடுப்பில் இருக்கக்கூடாதுன்ட்டு கடக்கடான்னு இறங்கி எப்படி அவனே நடந்து போகிறான் பாருங்களேன். இதுதான் அவங்க ஸ்கூலில் கொடுத்துருக்க யூனிஃபார்ம். இப்போ அங்கன்வாடியில் கூட யூனிஃபார்ம் கொடுக்குறாங்களா, அதனால் போன அன்னையிலேருந்தே இந்த யூனிஃபார்ம் தான் கொடுத்துருக்கு. அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கான். வர வழியில் ஆடு வந்துச்சா, அந்த ஆடை பார்த்து தான் பயந்தான்.
இதுதான் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கிணறு. இதில் நிறைய தண்ணி வந்திருக்கு. இப்போ வந்து குப்பை கொட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் இறங்கி நடந்தவர் மறுபடியும் செருப்பை கலத்த ஆரம்பிச்சிட்டான். அதுக்குள்ளே நடந்து வீட்டுக்கு ஓடி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் இந்த கதவை அவன் தான் திறக்கணும். இந்த லாக் பக்கத்தில் நம்ம போயிட்டாலே அவர் தான் ஓப்பன் பண்ணணும், அவர் தான் க்ளோஸ் பண்ணணும். அப்படி பண்ணுவார். உடனே லோக் ஓப்பன் பண்ண உடனே கீழே இறங்கி நின்று அங்கே ஒரே விளையாட்டு. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தான் வீட்டுக்குள்ளேயே, எங்கள் வீட்டுக்கும் கேட்டுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குமா, அதில் விளாண்டுட்டு அப்புறமா போகணும். உள்ள கிச்சனுக்குள்ளே போனால் இவங்க ரெண்டு பேரையும் பாருங்கள், சண்டை போட்டு உருண்டுட்டு இருக்காங்க. பப்பியும் மியா குட்டியும் ரெண்டு பேரும். நானும் புஸ் புஸ்ன்னு சத்தம் போட்ட உடனே அப்படியே எட்டி பார்க்குது, ஐயோ யாரோ வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு மறுபடியும் சண்டையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, இவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் கிச்சனுக்கு வந்த உடனே அவனும் வந்துடுவான். இங்கே பாருங்க, வந்து சேர் போட்டு ஏறி என் ஹைட்டுக்கு அங்கே நின்றுட்டு இருக்கான். நின்று ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருப்பான். என்ன தான் சொல்லி பயமுறுத்துங்களேன், போகவே மாட்டான். இது வந்து சஞ்சு பழக்கின பழக்கம். அவள் வந்தோடனே இப்படி தான் சேரை இழுத்து போட்டு ஏறி நின்று என்கிட்ட எதா கேட்பாளா, அதே மாதிரி இப்போ இவனும் ஆரம்பிச்சிருக்கான். வந்தோடனே சேரை இழுத்து போடுவார். போட்டுட்டு நேராக நின்று நம்ம பக்கத்துலேயே நின்று ஏதாச்சும் பண்ணுறது.
ஹாய் சொல்லுங்க. ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க? Up down up down one two three சொல்லி கொடுத்தாங்களா? One two three. இருந்து இப்போ ஸ்லாப் மேலேயே ஏறி உட்காந்து சிரிப்பு பாருங்க. பாய் சொல்லுங்க வீரா.
இப்போ நம்ம பறித்த முருங்கைக்காயை எப்படி கூட்டு வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? எல்லாத்தையும் வெட்டியாச்சு. கொஞ்சமாக தண்ணியும் உப்பும் போட்டு அவிய போட்டுட்டேன். இதை வந்து தனியாக அவிச்சிட்டு அதுக்கப்புறம் மசாலா வந்து ரெடி பண்ணணும். தேங்காய், வத்தல் ஒரு அஞ்சு வத்தல் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், பூண்டு போட்டுக்கணும். இவ்வளவும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு வந்து என்ன ஆளை காணும்னு பார்த்தா அவர் நல்லா உட்காந்து டிவியில் இது போட்டு விட்டுருந்தேன் கார்ட்டூன், அதை பார்த்துட்டே படுத்திருந்தார். என்னை பார்த்தோன்னே எந்திரிச்சு வராங்க. அதுக்கப்புறமா வந்து தாளித்து விட்டுறணும். அது சைடில் அவிஞ்ச உடனே இதை தாளித்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அந்த பச்சை வாடை, நம்ம வத்தலும் பூண்டும் ஆட் பண்ணியிருக்கனால அந்த பச்சை வாடை போகிற வரை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போனதும் நம்ம அவிச்சு வச்சுருக்க அந்த முருங்கைக்காவை எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அந்த முருங்கைக்காலை வந்து அந்த கிரேவி மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் முருங்கைக்காயில் அதோட டேஸ்டெல்லாம் இறங்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. அப்புறமா சாப்பிட்டுட்டு வீராக்குட்டியும் தூங்க வச்சாச்சு.
சஞ்சனாக்கு வந்து மூணே முக்காலுக்கு ஸ்கூல் விட்டுரும். வேனுனா வர்றதுக்கு அஞ்சு மணி ஆகுது. அதனால தான் அவளை வந்து நாங்களே இப்போ பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டோம். இன்றைக்கி அவங்க அப்பா வந்து வெளியே போனனால அவங்க மாமா தான் கூப்பிட்டு வந்தாங்க. வந்து அம்மா புக்ஸ்லாம் தந்தாச்சுன்னு காட்டினா ஜிகே, ஹிந்தி, கம்ப்யூட்டர்னு ஆஹா எவ்வளோ இது, எனக்கே ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. ஐயோ பிள்ளை எப்படி இவ்வளோலாம் படிக்கும் அப்படின்ட்டு. அவள் பயம் இல்லாமல் தான் இருந்தா. அப்புறம் ஈவினிங்காக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு ஹோம்ஒர்க் படிக்க போகலான்னு சொல்லிட்டு வெளியே போனோம். இப்போ வெளியே தான் இருந்து படிக்கணும்னு, அதனால் வெளியே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் ஹோம்ஒர்க்கெல்லாம் எழுதிட்டு இவரும் நவரவே மாட்டார், எங்கள் கூடயே தான் இருப்பார். நான் எழுதணும் அதை பண்ணணும்னு எப்படியோ படித்து முடிச்சாச்சு.
என்னோட டே விளாக் பிடிச்சிருந்தனா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.